மனித தேவை விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக பொருட்கள் சேவைகளை உற்பத்தி செய்தல், விநியோகித்தல் தொடர்பான நடவடிக்கைகள் வணிக நடவடிக்கைகளாகும். பொருள்கள் சேவைகளை கொள்வன செய்து விற்பனை செய்யும் நடவடிக்கைகள் வியாபாரமாகும். வணிக நடவடிக்கைகளில் முக்கியமான ஒரு நடவடிக்கை வியாபாரமாகும். உற்பத்தி பொருட்களை கொள்வனவு செய்தலும் விற்பனை செய்தலும் வியாபாரம் என குறிப்பிடலாம். வியாபாரத்தின் போது பொருள்களின் உரிமையானது ஒரு பிரிவினரிடமிருந்து மற்றொரு பிரிவினருக்கு கைமாறுதல் இடம்பெறும். யாதேனும் நிதி பெறுமானம் ஒன்றின் அடிப்படையிலேயே கைமாற்றம் இடம்பெறுகிறது. உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் வியாபாரத்தை இலகுபடுத்துவதற்கும் வினைத்திறனுடன் மேற்கொள்வதற்கும் துணையான சேவைகள் துணை சேவைகளாகும். உற்பத்திக்கும் வியாபாரத்துக்கும் துணை சேவைகளின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானதாகும். துணை சேவைகளுக்கும் உற்பத்திக்கும் வியாபாரத்துக்கும் இடையே மிக நெருங்கிய தொடர்பு காணப்படுகிறது. துணை சேவைகளும் வணிக நடவடிக்கைகளின் பகுதிகளாகும். வியாபாரத்தின் வளர்ச்சிக்கு துணை சேவைகளும் துணை சேவைகளின் வளர்ச்சிக்கு வியாபாரமும் துணையாக அமையும். போக்குவரத்து சேவை, தொடர்பாடல் சேவை, காப்புறுதி சேவை, பணம் வங்கிகள் தொடர்பான சேவை, களஞ்சிய சேவை என்பன வியாபாரத்துக்கான துணை சேவைகளாகும். உள்நாட்டு ரீதியாக மட்டுமன்றி சர்வதேச ரீதியாகவும் வியாபாரம் வியாபித்துள்ளது. நாடொன்றின் எல்லைகளுக்குள் பல்வேறு பிரிவினர்களுக்கிடையே இடம்பெறும் வியாபாரங்கள் அனைத்தும் உள்நாட்டு வியாபாரமாகும். உள்நாட்டு வியாபாரத்தின் போது கொடுப்பனவு நடவடிக்கைகள் அந்நாட்டில் பயன்படுத்தப்படும் பண அலகுகள் மூலமே மேற்கொள்ளப்படுகின்றன. உள்நாட்டு வியாபாரம் சில்லறை வியாபாரம், மொத்த வியாபாரம் என இரு முறைகளில் வகைப்படுத்தப்படலாம். நுகர்வோரது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பல்வேறு பொருள்கள் சேவைகள் அவசியமாகின்றன. இதற்கமைய இறுதி நுகர்விற்காக பொருட்கள் சேவைகளை விற்பனை செய்தல் சில்லறை வியாபாரம் எனப்படும். மீள் விற்பனை அல்லது வேறு வணிக நோக்கங்களுக்காக பொருட்களை கொள்வனவு செய்து விற்பனை செய்தல் மொத்த வியாபாரம் எனப்படும்.
வியாபாரம் இரு நாடுகளுக்கிடையே அல்லது பல்வேறு நாடுகளுக்கிடையே இடம்பெறும். அத்தகைய வியாபாரம் வெளிநாட்டு வியாபாரம் எனப்படும். இறக்குமதி வியாபாரம், ஏற்றுமதி வியாபாரம் என வெளிநாட்டு வியாபாரத்தை இரு வகைப்படுத்த முடியும். ஒரு நாடு மற்றொரு நாட்டிலிருந்து அல்லது பல்வேறு நாடுகளிலிருந்து பொருட்களை அந்நாட்டுக்கு கொண்டு வருதல் இறக்குமதி வியாபாரம் எனப்படும். மத்திய நாடுகளிலிருந்து, மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து மசகு எண்ணெயை கொள்வனவு செய்தல், இந்தியாவிலிருந்து மோட்டார் வாகனங்களை கொள்வனவு செய்தல் என்பன இறக்குமதி வியாபாரமாகும். ஒரு நாடு மற்றொரு நாட்டுக்கு அல்லது பல்வேறு நாடுகளுக்கு உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்தல் ஏற்றுமதி வியாபாரம் எனப்படும். இலங்கையின் தேயிலை உற்பத்திகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செய்யப்படுதல், இலங்கையின் தைக்கப்பட்ட ஆடைகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செய்யப்படுதல் என்பன ஏற்றுமதி வியாபாரம் ஆகும். நுகர்வோரது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பல்வேறு பொருள்கள் சேவைகள் அவசியமாகின்றன. இதற்கமைய இறுதி நுகர்வுக்காக பொருள் சேவைகளை விற்பனை செய்தல் சில்லறை வியாபாரம் எனப்படும். உங்கள் வீடுகளுக்கு அருகில் காணப்படும் பல சரக்கு கடைகள், சலூன், லோன்றி, சாப்பாட்டு கடைகள் மட்டுமன்றி உங்கள் காலடிக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யும் காய்கறிகளையும் மீன்களையும் அத்தியாவசிய பொருட்களையும் விற்பனை செய்கின்றவர்கள் சில்லறை வியாபாரிகளாகும். சில்லறை வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர் சில்லறை வியாபாரி ஆவார். நடைமுறையில் மிகச் சிறிய அளவிலான சில்லறை வியாபார நிலையங்களைப் போன்று பாரிய அளவில் செயற்படும் சில்லறை வியாபார நிலையங்களையும் காணக்கூடியதாக உள்ளது. இறுதி நுகர்வுக்காக பொருட்கள் சேவைகளை விற்பனை செய்தல், நுகர்வோர் தமக்கு தேவையான பொருட்களை தேவையான அளவுகளில் தேவையான நேரங்களில் பெற்றுக்கொள்ள முடிதல், நுகர்வோர் வீடுகளுக்கு அருகில் காணப்படல், வீடுகளுக்கு அருகே கொண்டு வந்து விற்பனை செய்தல் என்பன சில்லறை வியாபாரத்துக்குரிய பண்புகளாகும். நுகர்வோர் தமது தேவையை நிறைவு செய்யக்கூடியவாறு எந்த ஒரு பிரதேசத்திலும் சில்லறை வியாபார நிலையங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. நுகர்வோரது இருப்பிடங்களுக்கு மிகவும் அண்மித்ததாக சில்லறை விற்பனை நிலையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. நுகர்வோரின் நாளாந்த தேவைகள் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்கு தேவையான எல்லா வகை பொருட்களையும் சேவைகளையும் விற்பனைக்கு வைத்திருத்தல், புதிய வகையான பொருட்களை நுகர்வோருக்கு அறிமுகம் செய்தல், நல்ல வகை பொருளை தெரிவு செய்ய நுகர்வோருக்கு உதவுதல், நம்பகமானவர்களுக்கு கடனுக்கு பொருட்களை விற்பனை செய்தல், உற்பத்தி பொருட்களில் நுகர்வோர் வெளிப்படுத்தும் குறைபாடுகளை உற்பத்தியாளனுக்கு அறிவிப்பதன் மூலம் பொருட்களின் தரத்தினை உயர்த்துவதற்கு துணை புரிதல் என்பன சில்லறை வியாபாரத்தின் சிறப்பான பண்புகள் அல்லது சில்லறை வியாபாரத்தின் முக்கியத்துவம் எனலாம். நாடு முழுவதிலும் சில்லறை வியாபார நிலையங்களே அதிகமாக காணப்படுகின்றன. சிறிய அளவு மூலதனத்துடன் அதிக சட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இலகுவாக வியாபாரத்தை ஆரம்பிக்கக்கூடியதாக இருத்தலும் இருத்தல் போன்ற போன்றன சில்லறை வியாபாரத்தின் பண்புகள் இதற்கு காரணமாகும். சிற்றளவு சில்லறை வியாபாரங்கள் மட்டுமன்றி பாரிய அளவிலான ஃபுட் சிட்டி, சத்தொச போன்ற சிறப்பு சந்தை என குறிப்பிடப்படும் பல்வேறு வகையான சில்லறை வியாபார நிலையங்களையும் தற்காலத்தில் காணக்கூடியதாக உள்ளது. சில்லறை வியாபாரங்களை அவற்றின் தன்மைக்கமைய பெரிய அளவிலான சில்லறை வியாபாரம், சிறிய அளவிலான சில்லறை வியாபாரம் என வகைப்படுத்தி இனம் காணலாம். சிறிய அளவிலான சில்லறை வியாபாரங்களை நிலையான வியாபாரம், நடமாடும் வியாபாரம் என வகைப்படுத்தலாம். நடமாடும் சில்லறை வியாபாரங்களை வீட்டுக்கு வீடு சென்று பொருட்களை விற்பனை செய்யும் சில்லறை வியாபாரங்கள், பாதையோர சில்லறை வியாபாரம், சந்தைக்கு சந்தை சென்று பொருட்களை விற்பனை செய்யும் சில்லறை வியாபாரங்கள், அமைப்பாக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்தி நடமாடும் விற்பனை நிலையங்கள் மூலம் விற்பனை செய்யும் சில்லறை வியாபாரம் என வெவ்வேறு வகையான சில்லறை வியாபாரங்களை இன்று இனங்காண முடிகிறது. மீள் விற்பனை அல்லது வேறு வணிக நோக்கங்களுக்காக பொருட்களை கொள்வன செய்து விற்பனை செய்தல் மொத்த வியாபாரம் எனப்படும். மொத்த வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர் மொத்த வியாபாரி என அழைக்கப்படுவார். சில்லறை வியாபாரத்துடன் மொத்த வியாபாரத்தை ஒப்பிட்டு நோக்க முடியும். சில்லறை வியாபாரி நுகர்வோருக்கு பொருள்கள் விற்பனை செய்கிறார். மொத்த வியாபாரி பெரும்பாலும் மீள் விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு பொருட்களை விற்பனை செய்கிறார். சில்லறை வியாபாரி நுகர்வோருக்கு தேவையான சிறிய அளவுகளில் பொருட்களை விற்பனை செய்வார். ஒரு கிலோ சீனியை ஒருவருக்கு விற்பனை செய்வார். ஆனால் மொத்த வியாபாரி சில்லறை வியாபாரிக்கு ஒரு மூடை சீனியை விற்பனை செய்கிறார். சில்லறை வியாபாரி தனது வியாபார நிலையத்தில் ஏராளமான பல வகை பொருட்களை விற்பனைக்காக வைத்திருப்பார். ஆனால் மொத்த வியாபாரம் செய்கிறவர் அரிசி மூடைகளை மட்டும் விற்பனை செய்கிறவராகவோ அல்லது சீமெந்து மூடைகளை மட்டும் விற்பனை செய்கிறவராகவோ இருக்க முடியும். மொத்த வியாபாரம் ஒரு பொருள் அல்லது சில பொருட்களை மட்டும் விற்பனை செய்வதாக இருக்கும். ஒரு மொத்த வியாபாரி ஐம்பது கிராம் அரிசியை ஒரு சில்லறை வியாபாரிக்கு விற்பனை செய்கிறார். மற்றொரு மொத்த வியாபாரி வீடு கட்டி விற்பனை செய்யும் ஒரு ஒப்பந்தக்காரருக்கு நூற்றி ஐம்பது மூடை சீமெந்து பொதிகளை விற்பனை செய்கிறார். இரண்டும் மொத்த வியாபாரங்களே. இரண்டும் மீள் விற்பனைக்கான மொத்த வியாபாரமாகும். இந்த இரண்டு விற்பனைகளும் மீண்டும் விற்பனை செய்கிறவருக்கு செய்த விற்பனைகளாகும். மொத்த வியாபாரியின் இந்த விற்பனை அளவுகள் சில்லறை வியாபாரியின் இறுதி நுகர்வுக்கான விற்பனை அளவுடன் ஒப்பிடும்போது மிக பெரிய அளவான விற்பனையாகும். மொத்த வியாபாரி மீண்டும் விற்பனை செய்கிறவருக்கு அல்லது சில்லறை வியாபாரிக்கு ஒப்பந்தக்காரருக்கு விற்பனை செய்யும் போது சற்று குறைவான விலைக்கே விற்பனை செய்வார். வியாபார கழிவு கொடுத்தே விற்பனை செய்வார். சில்லறை வியாபாரி லாபம் பெற வேண்டும் என்பதற்காக பொருட்பொதிகளில் குறிப்பிட்டிருக்கும் விலையிலும் குறைவான விலைக்கு மீள் விற்பனை செய்கிறவருக்கு மொத்த வியாபாரி விற்பனை செய்வார். ஆனால் சில்லறை வியாபாரி பொருட்களில் குறிப்பிட்ட விலைக்கு பொருட்களில் உயர்வான விலையை குறிப்பிடுவார். சில்லறை வியாபாரி தனது வியாபார நிலையத்தில் ஒவ்வொரு வகை பொருளிலும் குறைவான அளவுகளையே சேர்த்து வைத்திருந்து விற்பனை செய்வார். ஆனால் மொத்த வியாபாரம் செய்கிறவர் பொருட்களை பெருந்தொகையில் சேர்த்து வைத்திருப்பார். ஆனால் மொத்த வியாபாரி ஒரு வகை பொருளை அல்லது மிகச்சில வகை பொருளை மாத்திரம் விற்பனை செய்வதில் ஈடுபடுவார். ஒரு மொத்த வியாபாரி அரிசி வியாபாரியாக இருந்தாலும் சரி, சில்லறை வியாபாரியாக இருந்தாலும் சரி, உற்பத்தியாளருக்கும் நுகர்வோருக்கும் இடையே காணப்படுகின்ற இடை நடுவர்கள் அல்லது வியாபாரிகளாகும். மொத்த வியாபாரியும் சில்லறை வியாபாரியும் இடை நடுவர்களே. சில்லறை வியாபாரியும் மொத்த வியாபாரியும் உற்பத்தியாளருக்கும் நுகர்வோருக்கும் உதவி செய்கின்றவர்களாகும். மொத்த விற்பனை வியாபாரம் விற்பனைக்காக பொருட்களை கொள்வனவு செய்தலும் பெருமளவில் கொள்வனவு செய்வோருக்கு விற்பனை செய்தலும் மொத்த வியாபாரம் ஆகும். மொத்த வியாபாரத்தின் பண்புகள்: மீள் விற்பனை செய்வதற்காக பொருள் கொள்வனவு செய்யப்படும். பெருமளவில் கொள்வனவு செய்பவருக்கு பொருட்கள் விற்பனை செய்யப்படும். ஒப்பிடும்போது சில்லறை விலையை விட மொத்த விலை குறைவாக இருக்கும். பெரும்பாலும் கொள்வனவாளர்களுக்கு கழிவு கொடுத்து பொருள் விற்பனை செய்யப்படும். வியாபார நடவடிக்கை ஒரு பொருள் கொள்வனவு தொடர்பாக அல்லது சில பொருட்கள் கொள்வனவு விற்பனைகளுடன் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும். இருப்பு வைத்திருக்கும் அளவு பெருமளவாக இருக்கும். ஒப்பிடுதல்: மொத்த வியாபாரத்தையும் சில்லறை வியாபாரத்தையும் ஒப்பிடுதல். பெரும்பாலும் மீள் விற்பனையாளருக்கு விற்பனை இடம்பெறும். சில்லறை வியாபாரம் இறுதி நுகர்வோருக்காக விற்பனை இடம்பெறும். பெருந்தொகை அளவில் பொருள் விற்பனை செய்யப்படும் மொத்த வியாபாரத்தில். சிறிய அளவுகளில் விற்பனை இடம்பெறும் சில்லறை வியாபாரத்தில். ஒரு பொருள் அல்லது சில பொருள்கள் மட்டும் விற்பனைக்கு இருக்கும் மொத்த வியாபாரத்தில். பல்வேறு பட்ட பல பொருள்கள் விற்பனைக்கு இருக்கும் சில்லறை வியாபாரத்தில். பொதுவாக சில்லறை வியாபார விலையை விட சற்று குறைவாக இருக்கும் மொத்த வியாபாரத்தில். பொதுவாக மொத்த வியாபார விலையை விட சற்று அதிகமாக இருக்கும் சில்லறை வியாபாரத்தில். பெரும்பாலும் கழிவு கொடுத்து விற்பனை செய்யப்படும் மொத்த வியாபாரத்தில். பொதுவாக சில்லறை வியாபாரத்தில் கழிவு கொடுத்து விற்பனை செய்வதில்லை.